இந்த வீடியோ வியாழக்கிழமை ஈவினிங் போல் எடுத்த வீடியோ தான். ஈவினிங்கில் எப்போவுமே 4 மணி ஆனாலே கட்டஞ்சாயா வச்சுருவேன் ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்கு நாட்டுக்கோழி முட்டையும் வேக வச்சுட்டேன். ரொம்ப நாளாகவே இந்த காலிஃப்ளவர் வந்து ஃப்ரிட்ஜிலே இருக்குது. ஸோ மாமியார் இதை எடுத்து வருமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நானும் வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுறதால மறந்துட்டே இருக்கேன். அதனால் இன்றைக்கி அதை வறுத்துடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். மஞ்சத்தூள் போட்டு நார்மலாக வேக விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சிம்பிளாக தான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மட்டுமே சேர்த்து தான் வறுத்துருந்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கடலை மாவு இருந்ததுன்னா அதையும் சேர்த்து பண்ணால் பகோடா மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். கடலை மாவு இல்லாதால நான் வந்து சிம்பிளாக வறுத்தேன். ஆனால் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இப்போ வந்து மழை அதிகமாக இல்லை, வெயில் தான் அதிகமாக காயுது. நைட்டுக்கும் சேர்த்து தான் காலையிலேயே மட்டரிசி சோறு வந்து ரெடி பண்ணுவேன். ஆனால் நைட்டு சாப்பிடும்போது தண்ணி விடுற மாதிரி ஆகிடுது. அதனால் வந்து நைட்டுக்கு வந்து ஈவினிங் போல் தான் நான் வந்து திரும்பவும் வந்து சோறு செய்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.